தங்கத்தின் விலையில் ஏற்படும் நிலையற்ற தன்மை காரணமாக இந்திய ரிசர்வ் வங்கி தற்காலிகமாக தங்கம் வாங்குவதை நிறுத்தியுள்ளது. அமெரிக்காவில் வட்டி விகிதம் குறைப்பால் இப்போது தங்கம் விலை உயர்கிறது. எதிர்காலத்தில் குறையும். அப்போது வாங்குவது ஸ்மார்ட்டான முடிவு என்பதால் இந்தியா இப்போது தங்கம் வாங்காமல் பின்வாங்கியுள்ளது. உலகளாவிய மத்திய வங்கிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எண்பத்தி நான்கு பில்லியன் டாலர் மதிப்புள்ள தங்கத்தை வாங்கியுள்ளன. அமெரிக்க கருவூல பத்திரங்கள் மற்றும் டாலரின் மதிப்பில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகள் காரணமாக மத்திய வங்கிகளுக்கு தங்கம் ஒரு முக்கியமான முதலீடாக மாறியுள்ளது. இருப்பினும் தங்கத்தின் விலை தற்போது மீண்டும் உயரத் தொடங்கியுள்ளதால் இதில் முதலீடு செய்வது சவாலாக மாறியிருக்கிறது. D S P Mutual Fund July twenty twenty five அறிக்கையின்படி உலக தங்க சந்தையில் இந்தியாவின் பங்கு பதினைந்து சதவீதமாகும். இதன் மதிப்பு சுமார் இருபத்தி மூன்று டிரில்லியன் டாலர். தற்போதைய உலக அந்நிய செலாவணி கையிருப்பு சுமார் பனிரெண்டு புள்ளி ஐந்து டிரில்லியன் டாலர். இவ்வாறு அந்த அறிக்கை கூறுகிறது. இதுவரை வெட்டி எடுக்கப்பட்ட தங்கத்தில் அறுபத்தி ஐந்து சதவிகிதம் நகைகள் வடிவில் உள்ளன. உலக பொருளாதாரம் மோசமடைந்து வருவதால் அடுத்து என்ன நடக்கும் என்ற ஒரு நிச்சயமற்ற தன்மை நிலவுகிறது. இதனால் பல நாடுகளும் தங்கத்தை வாங்கி குவிக்க தொடங்கியுள்ளன. கடந்த ஐந்து ஆண்டுகளில் ரிசர்வ் வங்கியின் தங்க இருப்பு முப்பத்தி ஐந்து சதவிகிதம் அதிகரித்து இரண்டாயிரத்தி இருபது நிதியாண்டில் அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று டன்னிலிருந்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எட்நூற்றி எண்பது டன்னாக உயர்ந்துள்ளது. உலக தங்க தரவரிசையில் இந்தியா உயர்ந்துள்ளது. தங்க இருப்பில் உலகின் ஏழாவது இடத்தில் இந்தியா உள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தில் பத்தாவது இடத்தில் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. உலக தங்க கவுன்சிலின் கூற்றுப்படி இந்தியாவின் மொத்த அந்நிய செலாவணி இருப்பில் தங்கம் இப்போது பதினொன்று புள்ளி மூன்று ஐந்து சதவிகிதமாக உள்ளது. இது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஆறு புள்ளி எட்டு ஆறு சதவிகிதமாக இருந்தது. இந்தியாவின் இந்த விரைவான வளர்ச்சி சீனாவிற்கு சவாலாக மாறக்கூடும். சமீபத்திய ஆண்டுகளில் டாலர் நிலையற்றதாக இருப்பதால் தங்கம் நிலையான பொருளாதார பாதுகாப்பை வழங்குகிறது. அமெரிக்க டாலர் உலகளவில் ஆதிக்கம் செலுத்தும் இருப்பு நாணயமாக இருந்தாலும் அதன் மதிப்பில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்கள் காரணமாக டாலரை முழுமையாக நம்ப முடியாத ஒரு நிலை உள்ளது. அமெரிக்க பங்குச் சந்தையில் ஏற்படும் மாற்றங்கள் டாலர் இருப்புகளை வைத்திருக்கும் மத்திய வங்கிகளை பாதிக்கின்றன. பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் போது பணத்தின் மதிப்புகள் குறையும், ஆனால் தங்கத்தின் மதிப்பு உயரும். பொருளாதார சரிவின் போது தங்கத்தின் மதிப்பே ஒரு நாட்டை காக்கும். இதுபோன்ற நிலையில்தான் இந்தியா கடந்த சில மாதங்களாகவே தங்கத்தை வாங்கி வருகிறது. இந்திய ரிசர்வ் வங்கியின் தங்க கையிருப்பு மதிப்பு தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. ஆர் பி ஐ வெளியிட்ட தரவுகளின்படி ஒரே வாரத்தில் தங்கத்தின் மதிப்பு பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் உயர்ந்து மொத்த தங்க கையிருப்பு மதிப்பு ஆறு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்து நானூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடியாக அதிகரித்துள்ளது. முதன் முதலாக அமெரிக்க அதிபராக Trump இருந்தபோது ஆட்சியில் ஏற்பட்ட பொருளாதார சரிவின் போது ரிசர்வ் வங்கியின் தங்க இருப்பு மதிப்பு அதிகரித்தது. உலக அளவில் பல மத்திய வங்கிகள் தங்கத்தை வாங்கி குவிக்கும் நிலையில் இந்திய ரிசர்வ் வங்கியும் தங்கத்தை தொடர்ந்து வாங்கி வருகிறது. america மற்றும் இந்தியாவிற்கு இடையிலான வர்த்தக பற்றாக்குறையை குறைக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்காக அமெரிக்காவிலிருந்து தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் மற்றும் விலைமதிப்பற்ற கற்கள் உள்ளிட்ட உயர் மதிப்புள்ள பொருட்களை இறக்குமதி செய்ய இந்தியா பரிசீலித்து வருகிறது. வர்த்தக அமைச்சகத்தின் தரவுகளின்படி நடப்பு நிதியாண்டின் முதல் பதினோரு மாதங்களில் இந்தியா எழுபத்தி ஆறு புள்ளி மூன்று ஏழு பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்துள்ளது. அதே காலகட்டத்தில் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஆறு இரண்டு பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களை இறக்குமதி செய்துள்ளது. இதன் விளைவாக முப்பத்தி நான்கு புள்ளி ஏழு ஐந்து பில்லியன் டாலர் வர்த்தக பற்றாக்குறை ஏற்பட்டது. அமெரிக்காவுடனான இருதரப்பு வர்த்தக பற்றாக்குறையை குறைக்கும் ஒரு வழியாக வர்த்தக பல்வகைமை முறையை மத்திய அரசு கையாள முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் விலைமதிப்பற்ற உலோகங்கள் மற்றும் நகைகளை இறக்குமதி செய்ய உள்ளனர். தங்கம், வெள்ளி மற்றும் பிளாட்டினம் உற்பத்தியில் america முன்னிலையில் உள்ளது. இவற்றில் கணிசமான அளவை அமெரிக்காவிலிருந்து இந்தியா எளிதாக பெற முடியும். இதன் மூலம் இந்தியாவில் தங்கம் மற்றும் வெள்ளியின் கையிருப்பு அதிகரிக்கும். நடப்பு நிதியாண்டின் முதல் பதினோரு மாதங்களில் இந்தியாவின் தங்கம் மற்றும் வெள்ளி உட்பட விலைமதிப்பற்ற உலோகங்களின் மொத்த இறக்குமதி எழுபத்தி நான்கு பில்லியன் டாலரை தாண்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் இந்தியா எழுபத்தி நான்கு புள்ளி எட்டு ஒரு பில்லியன் டாலர் மதிப்புள்ள தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்களை இறக்குமதி செய்தது. இதில் சுமார் ஐந்து பில்லியன் டாலர் இறக்குமதிகள் அமெரிக்காவிலிருந்து வந்தவை. இதை இரண்டு அல்லது மூன்று மடங்கு உயர்த்த இந்தியா திட்டமிட்டுள்ளது. அமெரிக்காவுடனான வர்த்தக பற்றாக்குறையை குறைக்கும் முயற்சியில் இந்திய ரிசர்வ் வங்கியின் தங்கம் வாங்கும் போக்கு நாட்டின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும்.
Subscribe to Oneindia and never miss an update.